குழித்துறை அருகே கள்ளக்காதலனை கைது செய்யக்கோரி இரண்டாவது நாளாக உடலை வாங்க உறவினர்கள் மறுப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அருகே உள்ள கழுவந்திட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சுனில்குமார், வயது 41. இவருடைய மனைவி பிரின்சி, வயது 33. பிரின்சிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த 25 வயது வாலிபருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது அவர்களுக்கிடையே கள்ளக்காதலாக மாறியது. பின்னர் கணவர் மற்றும் இரண்டு குழந்தைகளை உதறிவிட்டு பிரின்சி கள்ளக்காதலனுடன் ஓட்டம் பிடித்தார். இந்நிலையில் பிரின்சி கடந்த 20ஆம் தேதி கழுவந்திட்டையில் உள்ள ஒரு வீட்டின் அருகில் விஷம் குடித்து மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார். இதனை பார்த்தவர்கள் அதிர்ச்சியடைந்து அவரை மீட்டு சிகிச்சைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். பிறகு மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி கடந்த 25ஆம் தேதி இரவு அவர் பரிதாபமாக இறந்தார். இதற்கிடையே பிரின்சியின் கணவர் மற்றும் உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது பிரின்சியின் மரணத்திற்கு கள்ளக்காதலன் தான் காரணம், அவரை கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தி தொடர்ந்து இரண்டாவது நாளாக உடலை வாங்க மறுத்துள்ளனர். இதற்கிடையே பிரின்சியின் கள்ளக்காதலன் தலைமறைவாகிவிட்டார். இதுகுறித்து அஸ்வத்தின் தந்தை சேகர் குளச்சல் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி தப்பி ஓடிய லாரி டிரைவரை தேடி.